Om Eswara Gurudeva.
நாம் பிறருடைய எண்ணங்கள் நாம் எடுத்துக்கொண்டாலும் அவர் மேலேயே நினைவு வரும். என்னை இப்படி பேசினான் பேசினான் என்ற வித்து வரும். ஆக அந்த வித்தின் தன்மை எடுத்து அந்த அவர் உடலில் விளைந்த உணர்வுகள் இங்கே விளைந்த பின் அவரை விட்டுவிடும். ஆக நம்முடைய எண்ணங்கள் என்ன, வரவங்களாம் இவன் இப்படி பேசுறான் இப்படி பேசுறான் இப்படி பேசுறான்னு எல்லாத்தையும் நாம் இந்த வயசிட்டு யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஏனென்றால் இந்த உணர்வுகள் பதிவின் நிலைகள் வரும். ஆக மனிதனான நாம் நமது நிலையை நமக்குள் சிந்திக்கும் திறனை இழக்கச் செய்து விடுகின்றது. நாம் உயர்ந்த பண்புகளை அதை அழித்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் தான் என்று உருவாக்கி கொண்டு உள்ளது. அதை நாம் தடுத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் எமது குருநாதர் இதையெல்லாம் சொல்லுவார். சொல்லிவிட்டு அதை வந்து 100 100 100 100 பாரு, அப்புறம் லட்சம் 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 பாரு, அப்புறம் கோடி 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 கோடின்னு. நான் அவர் தெலுங்குல நான் என்ன கோடி இருந்தா போய் சாமி இருந்தேன். கோடின்னு சொன்னோம்னா நான் கோடின்னு சொல்வேன். இது சொன்னோடனே ரெண்டு பேருக்கும் தர்க்கமாகும். அப்ப கோடி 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 கோடின்னு சொல்லிவிட்டு ஓங்கி அடிச்சாருன்னாங்க. அப்ப நம்ம கண்ணாமொழியெல்லாம் தெரிய போடும். யானைக்கு பலமா எனக்கு பலமாம்பார். ஆகினால யானைக்கு தான் பலம்னு சொல்லி யானை கிட்ட கூட்டு போனார். அது தும்பிக்கையில இப்படி அடிக்க இவர் அடிக்கிறார். இப்படி அடிச்ச உடனே இப்படின்னு வீசினா அப்படி தும்பிக்கை கையில பிடிச்சிருக்கார். அதை இழுக்கி பிடிச்ச உடனே இழுக்கிறார். வீடுன்னு கத்துதும். இது பழனியில கோயில்ல தான் இந்த யானை முகத்தாலும் என்னடா சத்தம் போடணும் எல்லாம் உடனே வீடு வீடுன்னு சத்தம் போடணும். பயங்கரமா இவர் போட்டு உழுப்புற அது உழுப்புது, இவர் அதை உழுப்புற உடம்பே ஆட்டி படைக்கிறார். அது சங்கில கட்டி இருக்கிற பெண் இருக்குது. அப்படி சொல்லிட்டு இருந்தவர் என்னை பிடிச்ச அடிச்சா எப்படி இருக்கும்? ஓங்கி அடிப்பாரு. எனக்கு என்னுடைய நிலையே பூரா மறந்துடும். அப்பதான் கோடி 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 கோடிங்கிறது. அதாவது இந்த விண்வெளியில எத்தனை வகையான நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிற போது அந்த நட்சத்திரத்துக்குள்ளுக்கு வந்து இந்த ருசி வர்றதற்கு, அந்த ஒளிகள் கலர்கள் வருவதற்கு எத்தனை கோடி அண்டங்கள் இருந்து கிடைக்கு தெரியுமா அப்படின்றார். ஒரு நட்சத்திரம் ஒரு ஒளியை கொடுப்பதற்கு எத்தனையோ கோடி நட்சத்திரங்களை அதை சேர்த்து இந்த நட்சத்திரம் இதாக இது கோடி, அது கோடி கோடி கோடி, அதிலிருந்து கோடியா வரப்பட போகும்போது இந்த தாவர இனங்கள் ஒவ்வொன்றும் காரமா வர்றதற்கு எத்தனை காரம் மிளகாய் மிளகாய் கோடி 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 கோடிம்பார். இந்த காரத்தை கோடிக்குள் கோடி எப்படி உண்டானது? அந்த கோழியின் உணர்வு இங்க வருது. அந்த கோழி என்று காரத்தின் ருசி வருவது போல் நமக்குள் இதே மாதிரி எண்ணங்கள் பல சேர்த்து கோபத்தின் உணர்ச்சிகள் எப்படி உருவாகும்? கோபத்தின் உணர்ச்சிகள் வரப்போகும்போது அந்த உணர்வின் பொறிகள் எப்படி நோயாக மாறும்?
இப்படி கோடி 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 என்று அன்னைக்கு போறாம சோறு அடிதான் சோறு. இப்படித்தான் நான் அறிந்தேன். ஏனென்றால் இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு தான். என்னமோ சாமி லேசா வந்து சொல்றேங்கிறது எல்லாரும் உங்களுக்குள் குருநாதர் காட்டிய உணர்வலைகளை நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலே நம்மளை கோபக்காரனாக்க செய்து, வேதனைப்படக்கூடியவனாக செய்து, ஆக தாய் தந்தை மறக்க செய்து, தாய் தந்தை வளர்க்க வேண்டும் என்று எண்ணாலும் இடைப்பட்ட உணர்வுகள் நம்மை தடுக்குது. இப்ப மனைவி மக்கள் இடத்துல தாய்க்கும் மனோகம் ஆகாது அப்படிங்கிற இந்த நிலை வரப்பும் இந்த உணர்வுகள் இதனுடைய இருக்குது. இதில் பிளந்து தள்ளணும்னாலும் முடிகிறதில்லை. சில குடும்பங்கள்ல இப்படி இருக்கு. அப்ப அதே சமயத்துல தாய்க்கும் மகனுக்காகல, தாய் தான் கடவுளுங்கிறோம், தாய் தான் தெய்வம் என்கிறோம், தாய் தான் குரு என்கிறோம், தந்தை தான் கடவுள் என்கிறோம். ஆனால் சொன்னாலும் சாமி சொல்றதுக்கு இதுக்கும் புறம்பா போயிடும். காரணம், ஒரு உரல்ல உணர்வின் தன்மையை ஒரு வித்தினை விளை வைத்தா அதை பல கோடி ஆகிவிடுகிறது. ஆக ஒரு உணர்வின் தன்மையை எடுத்துக்கொண்டு மற்ற உணர்வோடு சேர்க்கப்படும் போது இங்கே மனிதன் என்ற தன்மையை பிரிக்கப்படும். ஆக இந்த பிரிப்பிலிருந்து மீள்வதற்கு முடியவில்லை. மிளகாய் வச்சாச்சுன்னா காரம் காரம் தான் சொல்லும். ஆக அதற்கு பக்கத்தில் இஞ்சியினுடைய காரத்தை எடுத்தோம்னா அது காரம் காரம் தான் சொல்லும். என் இஞ்சி எந்த உணர்வு அதுதான் தரும். ஆக காரத்துக்குள் இஞ்சி மிளகு இவைகளுக்கு உண்டானது போல இந்த கோப குணங்களிலேயே நியாயங்களையும் பேசும். ஆனா கோபங்கள் என்ன செய்யும்? தன் இருப்பிடத்தை ஸ்ட்ராங் படுத்திட்டு.